குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு திருச்சியில் உள்ள கிறிஸ்தவர்கள் ஊர்வலமாக செல்கின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம்.
கண்டிப்பா ஜெயா, அதாவது கிறிஸ்தவர்களின் புனித நாளான குருத்தோலை ஞாயிறு தினம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கடந்த மார்ச் 5ஆம் தேதி சாம்பல் புதன் நிகழ்வு தொடங்கி தவக்காலம் கிறிஸ்துவ மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. புனித நாளான குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமை இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதாவது தவக்காலத்தின் இறுதிக்கட்ட வாரம் மற்றும் புனித வாரத்தின் ஆரம்பமாக கடைபிடிக்கப்படும் இன்று இறை சித்தாந்தத்தை ஏற்று இயேசு தாம் பாடுபட்ட சிலுவையில் உயிர் விட போவதை அடுத்து ஜெருசலம் நகருக்கு அரசு பவனியாக வந்த நாளை நினைவு கூறும் விதமாகத்தான் இந்த குருத்தோலை ஞாயிறு இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற எடமலைப்பட்டி புதூர் குழந்தை இயேசு திருத்தலத்துல திருத்தல அதிபர் அந்தோணி இருதயராஜ் மற்றும் குரு மாணவர்கள் தலைமை தந்தை ஜெயசீலன், பங்கு தந்தை இன்னாசி ஆகியோரது தலைமையில வந்து இன்று அதிகாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏராளமான சிறுவர்கள் உள்ளிட்ட கிறிஸ்துவ பெண்கள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக தற்பொழுது ஓசானா ஓசானா என்ற பாடலை பாடியவாறு கையில் குருத்தோலை ஏந்தியவாறு நீண்ட வரிசையில வந்து ஊர்வலமாக சென்று தற்பொழுது திருத்தலத்தை அடைந்து வருகின்றனர்.
திருச்சியில் நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு அனுசரிப்பு விழா குறித்த நிகழ்ச்சிகளோடு இணைந்தமைக்கு நன்றி இளவரசன்.